It's about சினிமாவில் இந்த படி நம்ம விஷயம் வந்து பார்க்க விட முடியும். பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jayam Ravi அண்ட் aarthi Ravi இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஏன் இந்த ஒரு ஸ்பெகுலேஷன் வந்து இவ்வளோ வைரலாக வந்து போயிட்டுருக்கு, இதை பற்றி ஏன் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, எங்கேருந்து இந்த நியூஸ் தொடங்குச்சு, ஏன் இப்போ எல்லாருமே வந்து இதை பற்றி திடீர்னு பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு சேனல், அதில் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லப்படுற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, Jayam Ravi வந்து டிவோர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆர்த்தி வந்து அதுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நியூஸ் பார்க்க முடியுது. ஸோ அதுக்கான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஜெயம் ரவியோட மாமியார் வந்து ஒரு சில படங்கள், பூமி, அடங்குமுறை, இந்த மாதிரி ஒரு சில படங்கள், ஒரு 3 படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, சைரன் உட்பட. ஸோ இதில் வந்து சரியாக படங்கள் வந்து போகாதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில படங்கள் சரியாக போகலை. அதனால் ஜெயம் ரவிக்கு வந்து அதில் ஃபர்தராக வந்து அந்த ப்ரொடக்ஷனில் அவங்க மாமியாரோட ப்ரொடக்ஷனில் நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டதாகவும் அதிலிருந்தே பிரச்சனை தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. அது ஒரு காரணமாகவும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜெயம் ரவியோட ஒய்ஃபான ஆர்த்தி வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது, எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வைரலாக வந்து சோஷியல் மீடியாவில் இப்படி சொல்கிறாங்க. எப்பயுமே வழக்கமாக இந்த மாதிரி நியூஸ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேக் நியூஸாக தான் வந்து சும்மா ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி வந்து ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட ஸ்டோரியில். என்ன அப்படின்னா, காதல் என்னும் வார்த்தை அது வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை. 21 வருஷமாக ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிரித்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம் அப்படிங்கிறது இன்டைரக்டாக சொல்கிற விதமாக அந்த ஒரு போஸ்ட் இருந்தது வந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க. சரி ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ட்டு இருக்கும்போது இன்றைக்கி திரும்பவும் அதை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து Jayam Ravi கூட இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் திரும்பவும் அதை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு காரணம். ஸோ ஒரு ஃபோட்டோ கூட வந்து Jayam Ravi கூட ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இவங்க எடுத்து அடிக்கடி வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ பட் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த மேரிட் டு Jayam Ravi அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் அப்படியே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை ரிமூவ் பண்ணவங்க அதை ஏன் ரிமூவ் பண்ணல அப்படிங்கிறதும் எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன காரணம் அப்படிங்கிறது சரியாக புரியலை. பட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க டிவோர்ஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நியூஸ் வைரலாக போயிட்டு இருக்கிறதுக்கான ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் Jayam Ravi சைட்லேருந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் செக் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபோட்டோஸும் வந்து டெலீட் பண்ணலை. ஆர்த்தி கூட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அப்படியே தான் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் செம ஸ்பெகுலேஷனாக வந்து பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வரையும் வந்து எந்த ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸும் அவங்க சைடு இருந்து எதுவுமே இல்லை. ஸோ நம்ம எதுவுமே கன்க்ளூட் பண்ணக்கூடாது, அவங்க பிரிஞ்சிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம். பட் இதனால தான் வந்து இந்த ஒரு நியூஸ் வந்து செம்ம வைரலாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. ஸோ புரியாதவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.